ஒரு நபியாக இருக்கிற ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்படி இதை வந்து ஏற்பாடு பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை? வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த பையனை வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு திருட்டு பட்டம் கட்டுவது என்பது எந்த அடிப்படையில்? ஏன்னா அவர்கள் திருடவில்லை. அப்ப அவதூறாக அவங்கள பார்த்து திருடர்கள்னு சொல்ல வேண்டியது வருது. இப்ப அப்படி சொல்றது வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு நபி இப்படி செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி வரும். பல்வேறு பதில்கள் எழுதப்பட்டிருக்கிறது தப்சீர்ல. சிறந்த பதில் என்னன்னா, ஒன்றும் இல்லை, தம்பியை கூப்பிட்டு பேசிட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். என்ன பேசினாங்கன்னா, நான் உன்னை இங்கே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு வேற வழி தெரியல, இப்படி ஒரு தந்திரம் செஞ்சா மட்டும்தான் வச்சுக்க முடியும். எனவே உன் பையிலே நாங்கள் குவளையை வைத்துவிட்டு நீ திருடியதாக சொல்லி உன்னை வைத்துக் கொள்ளுவதற்கு நீ சம்மதம் தெரிவித்தால், உன்னுடைய மனப்பூர்வமான ஒத்துழைப்போடு இதை செஞ்சுட்டா பரவாயில்ல, நீ அனுமதி கொடுத்தீன்னா செய்யலாம், இல்லாட்டி இது வேண்டாம். ஆனா ஒண்ணு, இந்த வழியை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தம்பியும் சரின்ற இரண்டு தரப்பிலும் தெரிந்தே நடந்து இது திருட்டு பட்டம் இங்க கட்டல, என்ன தம்பிக்கு தெரியும் நம்ம பைக்குள்ள வைக்கிறாங்கன்னு. அந்த அடிப்படையில சொல்லி முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டு இது வந்து செய்யப்பட்டது.